ஆ பதிவேடு தவிர இன்னும் வேறு என்னென்ன பதிவேடுகள் எல்லாம் அரசால் உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆ பதிவேடு அதாவது ஏ ரெஜிஸ்டர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு இங்கே கிடையாது. ஏ ரெஜிஸ்டர் தவிர B register, C register, D register, F register, G ரிசி register இந்த மாதிரி பல்வேறு பதிவேடுகள் அரசால் உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. ஃபஸ்ட்டு ஏ ரெஜிஸ்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது பற்றி ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த சேனலில். அதே மாதிரி ஏ பதிவேடு அப்படின்னா கிராம கணக்கு, அதே போல் சம்பந்தப்பட்ட அது எந்த வட்டத்தில் இருக்கிறது அப்படிங்கிற ரெண்டு நிலைகளில் பராமரிக்கப்பட்டு வருகிற பதிவேடு தான் இந்த ஏ பதிவேடு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏ பதிவேட்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, புல எண் இருக்கும், உட்பிரிவு மாற்றம், அதே போல் நிலம் ஒப்படைப்பு, இந்த மாதிரியான விவரங்கள் எல்லாமே வந்து இந்த ஏ பதிவேட்டில் இருக்கும். இது வந்து கிராம கணக்குலையும் இருக்கும். அதே போல் அடுத்து பி பதிவேடு அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா, பழைய கால எஸ்டேட் இனாம் நிலங்கள், அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஆண்டுக்கு முன்பாக கிராம கணக்கில் உள்ள நிலங்கள், இது பற்றிய விவரங்கள் எல்லாமே வந்து இந்த பி ரெஜிஸ்டரில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த பி பதிவேடோட உட்பிரிவு பி ஒன் பதிவேடு அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, தர்ம காரியங்கள் சம்பந்தமாகவும், அதே போல் கோயில்கள், இதர வழிபாட்டு தலங்கள் இவைகளுக்கு வந்து தானமாக அளிக்கப்பட்ட நிலங்கள், இவைகள் பற்றிய தகவல் எல்லாமே வந்து இந்த பி ஒன் ரெஜிஸ்டரில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதே போல் அறக்கட்டளை, கிராம நலன் பொருட்டு அளிக்கப்பட்ட நிலங்கள், இது எல்லாமே வந்து இந்த பி ஒன் ரெஜிஸ்டரில் பி ஒன் பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அடுத்து சி பதிவேடு அப்படின்னு ஒன்று இருக்குது, அதாவது சி ரெஜிஸ்டர். இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, அரசோட குத்தகை நிலங்கள், அது பற்றிய தகவல்கள், இது எல்லாமே இந்த சி பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அடுத்து டி ரெஜிஸ்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது எதுக்கு, இதில் வந்து என்ன பதிவு செய்யப்பட்டிருப்பாங்க அப்படின்னா, பொருளாதார ரீதியாக நலிவுற்ற மக்கள், அதே போல் தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியின மக்கள், இவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலங்கள், இந்த நிலங்களை பற்றிய விவரங்கள் இது எல்லாமே வந்து இந்த டி பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டு இருக்கும். அதே போல் அடுத்து எஃப் பதிவேடு, எஃப் ரெஜிஸ்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது இதில் என்ன இருக்கும் அப்படின்னா, அரசோட ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நில உரிமை மாற்றம் செய்தது பற்றிய தகவல்கள் வந்து இந்த எஃப் பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டு இருக்கும். அடுத்து ஜி பதிவேடு, ஜி ரெஜிஸ்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா, வாரிசுதாரர்கள் இல்லாததால் அரசால் எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலங்கள், இந்த நிலத்தை பற்றிய தகவல்கள், பதிவுகள் இது எல்லாமே வந்து இந்த ஜி பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த A B C D F G இந்த மாதிரி பதிவேடுகள் தவிர இன்னும் பல்வேறு உட்பிரிவுகள், அதில் உள்ள பதிவேடுகள் எல்லாமே வந்து வட்ட அளவில் அரசால் பராமரிக்கப்பட்டு வருகின்றன.